அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேரள எல்லையில் பத்துகாணி மலையில் அமைந்துள்ளது காளிமலை கோயில். குமரி மாவட்டத்தில் ஹிந்து எழுச்சி ஏற்பட முக்கிய காரணமாக இருந்த கோயில்களில் இதுவும் ஒன்று. குமரி மாவட்டத்தில் தேவி கன்னியாகுமரியில் பகவதியம்மனாகவும், மண்டைக்காட்டில் பகவதியம்மனாகவும், கொல்லங்கோட்டில் பத்ரகாளி அம்மனாகவும், காளிமலையில் துர்க்கையம்மனாகவும் மாவட்டத்தை காத்து நிற்கிறாள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. காளிமலை கோயில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இங்கு சித்ரா பௌர்ணமி நாளில் நடக்கும் பொங்காலை விழா மிகவும் பிரசித்தி மிக்கது. தமிழகம் மற்றும் கேரளாவிலிருந்து லட்சக்கணக்கான பெண்கள் இங்கு வந்து பொங்கலிட்டு அம்மனை வழிபடுவது வழக்கம். பொங்கலிட தேவையான பொருட்களுடன் 3500 அடி உயரத்தில் இருக்கின்ற இந்த ஆலயத்திற்கு வந்து பெண்கள் பொங்கலிட்டு அம்மனை வழிபட்டு செல்லுவார்கள். சித்ரா பௌர்ணமி தினமான இன்று காளிமலையில் நடைபெற்ற பொங்கல் விழாவை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
பொங்கால மஹோத்சவത്തിന് വേണ്ടി കാത്തിരിക്കുകയാണ്.
திருநெல்வேலியில் அண்ணன் சொல்லி
திருநெல்வேலியில் அண்ணன் சொல்லி.
எல்லாரும் அம்மே சரணம், தேவி சரணம், நாமம் ஜெபிச்சோம். அம்மே சரணம்.
അതിൽ ലൈവ് നോക്ക്, അതിലൊന്ന് നോക്ക് ലൈവ്.
அண்ணா, அண்ணா, நீங்க தள்ளிங்க, தள்ளிங்க. அண்ணா, அண்ணா, கிராஸ் ஆகாதீங்க.
അണ്ണാ, അണ്ണാ, നിങ്ങൾ കുറുകെ ചാടല്ലേ.
ഈ വർഷത്തെ ചിത്രാ പൗർണമി പൊങ്കാലയ്ക്ക് ഇരിക്കുന്നതിനാലും പൊങ്കാലയിടുന്ന അമ്മമാർ വളരെ സൂക്ഷിച്ച് അത് നിക്ഷേപിക്കുന്നതിലേക്ക് വേണ്ടി സജ്ജമായിരിക്കുന്ന.
நல்லா இருக்கீங்களா? ஆ, சரி சரி.
குத்துவிளக்கு ஏற்றுதல்.
அவரோட நம்பர் எனக்கு ஷேர் தாங்க.
இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கின்ற கேரள மாநிலத்தினுடைய மூத்த பிரச்சாரக் மானனீய சேது மாதவன்ஜி அவர்களை அர்ப்பணித்துக் கொண்டு தற்போது அகில பாரத இணைப்பொதுச் செயலாளர் விஸ்வ இந்து பரிஷத்தை இருந்து கொண்டிருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்ததாக
ம்.
நம்முடைய அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அவங்க அவங்க அங்கே அப்படி இருக்கட்டும், கேஷுவல் இல்லை.
நம்முடைய விழாவுடைய விழா குழுவினுடைய தலைவர்.
இல்லை இல்லை, ஜனம் டிவி.
எல்லாம் வல்ல காளியம்மன் பாதம் பணிந்து இந்த அருமை பெரியவர்களே, இந்த மாவட்டத்தில் காளிமலை சேவா ட்ரஸ்ட் உருவாக்கமல்ல, இந்த தமிழகத்தில் இருக்கின்ற அனைவரையும் இந்த பூமி ஆன்மீக பூமி என்கின்ற பெயரை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றவர்.
ஆமாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற காரியகர்த்தாக்கள், தேசிய சிந்தனையாளர்கள், ஆன்மீகவாதிகள் அம்மனின் சிறப்புகளை அம்மன் அருளால் தற்போது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற பல பெரியவர்கள் அம்மன் அருளால் மிகவும் பிரசித்தி பெற்றிருக்கிறார்கள் என்பது நாம் கண்கூடாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை. பல பகுதிகளிலிருந்து வருகின்ற சகோதரர்கள், அனைத்து இயக்கத்தை சார்ந்த சகோதரர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை.
ஆ சொன்னாங்க. பேக்கில் பேக்கில் பின்னாடி போங்க. சரி, என்ன சரி.
எப்படி அப்பா அப்ப கண்ணு என்ன?
ചെയ്താൽ അതുകൊണ്ട് പരസ്പരം ശത്രുത, വിദ്വേഷം അത് സമാജത്തിൽ ഉണ്ടാകാതെ ഗുണസന്തു എല്ലാവർക്കും സുഖമാണ്. സർവേ സന്തു നിരാമയ, ആർക്കും രോഗമുണ്ടാകരുത്, ഒരുത്തർക്കും ദുഃഖമുണ്ടാകാതിരിക്കട്ടെ. ഈ പ്രാർത്ഥനയോടുകൂടി അത് ജീവിതത്തിൽ ആചരിച്ച് മുന്നോട്ട്. അനവധി ഇതുപോലുള്ള ക്ഷേത്രങ്ങൾ അവഗണിക്കപ്പെട്ടു, ജനശ്രദ്ധയിൽ പോയി. വീണ്ടും നാം ഈ ഭാഗത്ത് എത്തിച്ചേരുന്ന കാഴ്ചകൾ ഇത് ഇവിടെ മാത്രമല്ല, ഭാരതത്തിലെ എല്ലാ ഭക്തി ക്ഷേത്രങ്ങളും കാണുന്ന സംഗതിയാണ്. ഒരു കാര്യം.